நம்ம வீட்டை சுத்தமாக பெருக்கி எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற விளக்குமாறுக்கு சாக்ஸை போட்டு விட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சன் வேலைகளை சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதுக்கான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Harshi creative kitchen. நம்ம வீட்டில் பழங்களை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது குட்டி குட்டி பூச்சிங்க அந்த பழங்கள் மேலே வந்து உக்காந்து நல்லா இருக்க பழங்களையும் வீணாக்கிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பழங்கள் மேலே ஒரு டீஸ்பூன் அளவு காஃபி தூளை இந்த மாதிரி தூவி விடுங்க. அந்த குட்டி குட்டி பூச்சிகள் எதுவுமே அந்த பழங்கள் மேலே உட்காராமல் இருக்குது. அந்த காஃபி தூளோட வாசனைக்கு பூச்சிகள் கிட்டவே வரமாட்டேங்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு வாட்டர் கேனோட மூடி தான் எடுத்துருக்கிறேன். கேன் வாட்டரில் வரக்கூடிய இந்த மூடியை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி தான் போட போகிறோம். அந்த மாதிரி இருக்கிற மூடிக்கு பின்னாடி ஒரு டபுள் சைட் டேப்பை ஒட்டிக்கோங்க. இந்த டபுள் சைட் டேப்பை ஒட்டின பிறகு இதை நான் எங்கே யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மெயின் டோர் ஆகட்டும் இல்லைனா ரூம்ஸில் இருக்க டோருங்களாகட்டும் இந்த மாதிரி செவுத்தில் இடித்து இடித்து அந்த இடமே டேமேஜ் ஆகிடும். அதுக்கு நம்ம இந்த வாட்டர் can மூடியை அந்த டோரில் இல்லைன்னா அந்த செவுத்தில் ஒட்டி விட்டுட்டோம்னா இந்த கதவை நம்ம திறக்கும்போது அதில் போய் முட்டிக்கிட்டு நம்மளுக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வேணான்னு தூ சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த மூடி இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே எந்த இடத்துல டேமேஜ் இருக்கோ அந்த இடத்துல கூட நீங்கள் ஒட்டி விடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கத்திரிக்கோலை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணி அது என்னுடைய ஷார்ப்னஸ் வந்து போயிருக்கும். அந்த மாதிரி போன ஷார்ப்னஸை திரும்பவும் கொண்டு வரதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வேணான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய மாத்திரை அட்டையை தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அந்த மாத்திரை அட்டையை இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி எவ்வளோ அளவு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி போடுங்க. அந்த மாதிரி கட் பண்ணும்போது இந்த கத்திரிக்கோல் வந்து சாதாரணமாக நல்லாவே ஷார்ப்னஸ் ஆகிடும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த டிப்ஸும். கத்திரிக்கோலோட ஷார்ப்னஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் வேறு வாங்காமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இது எப்படி வெட்டுதுன்றதை நீங்களே பாருங்கள். ரொம்ப நல்லாவே வெட்டுது. பத்திரிக்கையை எவ்வளோ சீக்கிரமாக வெட்டிடுச்சு பாருங்கள். ரொம்பவும் நல்லாவே இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இந்த கத்திரிக்கோலை வச்சு அந்த கல்யாண பத்திரிக்கையோட முனையை மட்டும் கட் பண்ணிக்க போகிறேன். இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா புக் மார்க் வைக்கிறதுக்கு தான் பயன்படுத்த போகிறோம். நம்ம படித்து முடிச்சுட்டு ஒரு சில பேஜோடு விட்டுட்டு எழுந்து போயிருப்போம். அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி இந்த அட்டையை கட் பண்ணி அதே சொருகி விட்டுட்டோம்னா அழகாக நம்மளுக்கு எந்த பேஜில் நிறுத்தணுன்றதை நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு. படிக்கிற பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம்.
டிப் நம்பர் ஃபைவ், காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய வேலைகளை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா முந்தின நாளே நம்ம இந்த மாதிரி ஒரு ஏனத்தில் கடலை, பட்டாணி இது மாதிரிலாம் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். இது வந்து முந்தின நாள் தான் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம எப்போ யோஸ் ஞாபகம் வருதோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் போட்டோம்னா அது அப்படியே ஊறிட்டு இருக்கும். நமக்கு தேவையான போது அதை எடுத்து டக்குன்னு ஒரு கூட்டோ பொரியலோ இல்லை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸோ செய்யலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளாக ஈஸியாக ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கூட்டில் என்னமா டிப்ஸ் இருக்குது அப்படின்றீங்களா? இந்த கூட்டை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லை, மெயின் டிஷ்ஷாகவே மாறிடுங்க. இதுக்கு நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னன்றதை பார்ப்போம் வாங்க. பீட்ரூட்டை பொரியலாக தான் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி வெள்ளைக்கடலை சேர்த்து பண்ணி பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காரப்பொடி, உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சு தாளிக்கும் போது கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ரெண்டு பத்த தேங்காவும் கூடவே பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சிட்டு இந்த பொடியை இந்த கூட்டில் சேர்த்துட்டு கூட்டை இறக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட்டே சாப்பிடாதவங்க அத்தனை பேரும் இந்த மாதிரி செய்யும்போது கூட்டு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ், நாம் சப்பாத்தி செய்யும்போது சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனித்து பண்ணோம்னா யார் வேணாலும் ஈஸியாக சப்பாத்தி செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம முதல்ல வந்து ஒரு யானத்தில் மாவு கொட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த நல்லெண்ணெயை யானம் ஃபுல்லாக படுற மாதிரி செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுக்கிற கோதுமை மாவு அதில் கொஞ்சம் கொட்டிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையும் போது அந்த சுற்றிலும் பட்ட அந்த எண்ணெயானது நமக்கு மாவு வந்து அதில் ஒட்டாமல் நல்லா பிசைஞ்சு எடுக்க வரும். ஈஸியாக சீக்கிரமாகவே பிசைஞ்சிடலாம். பிகினர்ஸ் எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஒவ்வொரு டிப்ஸையும். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி என்னோடய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் போடாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் தான். இப்போ மாவை நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை நம்ம சப்பாத்தி திரட்டுற கட்டையில் இந்த மாவை வச்சு திரட்ட வேண்டியது தான். அப்படி சப்பாத்தி கட்டை இல்லைன்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு அது மேலே வச்சு இந்த மாதிரி நம்ம நல்லா தட்டி கொடுத்து குட்டி குட்டி உருண்டைகளாக பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாவை நல்லா இது மாதிரி சரிசமமாக ஈக்குவலாக பண்ணிவிட்டு அது மேலே ஒரு கத்தி வச்சு சரிசமமாக ஒரு கோடுகளை போட்டுக்கிட்டோம்னா குட்டி குட்டி உருண்டைகளாக வந்துடும். நம்ம வந்து உருண்டை உருண்ட வேண்டிய அவசியமே இருக்காது. இதை அப்படியே எடுத்து நம்ம திரட்டிட்டு பூரியோ சப்பாத்தியோ போட வேண்டியது தான்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து சட்டுன்னு பூரி சப்பாத்தி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சப்பாத்தி திரட்ட ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யாமல் விடாமல் இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த உருண்டைகளை சப்பாத்தி கட்டை மேலே நல்லா எண்ணெய் தடவிட்டு ஒரு மூணு இல்லைன்னா ஒரு நாலு கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் கட்டைக்கு ஏற்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு அழுத்தி கொடுத்தோம்னா டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் மூணு சப்பாத்தி நம்ம திரட்டியாச்சு. இப்போ இதை அப்படியே சப்பாத்தி போட்டு எடுக்க வேண்டியது தான். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். டிப் நம்பர் நைன். இந்த டிப்புக்கு நம்ம ஒரு வீட்டில் இருக்கிற பழைய மாப்பு தான் எடுத்திருக்கேன். அந்த பழைய மாப்பை ஃபேன் clean பண்ணுறதுக்கு, ஒட்டடை அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒட்டடை அடிக்கும்போது கீழே இந்த மாதிரி நிறைய டஸ்ட்டு படியும். இந்த மாதிரி படிகிற டஸ்ட்டு நம்ம மூக்குலேயும் ஏறிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்தும். அதுலேயும் குறிப்பாக பசங்களுக்கு வீசிங்லாம் இருந்தால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம பெருக்கிற இந்த தொடப்பத்தில் இந்த மாதிரி இந்த சாக்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டை பெருக்கி பாருங்கள். தும்போ தூசோ எதுவுமே பறக்காது. நீங்களே பாருங்கள் அந்த சாக்ஸில் எவ்வளோ ஒரு டஸ்ட்டு ஒட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே இருக்கிற அந்த மண் ஆகட்டும், அந்த டஸ்ட்டு, அந்த ஒட்டடை எல்லாமே வந்து பறக்காமல் அந்த சாக்ஸ்லேயே ஒட்டிக்கிட்டு வந்துடும். நம்மளுக்கு அடிக்கடி தொடப்பத்தை வந்து clean பண்ணி clean பண்ணி பெருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது அந்த குப்பையிலேருந்து தும்பு தூசு எல்லாமே பறக்கும். அதனால் நம்மளுக்கு வீசிங் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சின்ன பசங்களுக்கும் அது ஆகாது. அதனால் நம்ம இந்த மாதிரி தொடப்பத்துக்கு சாக்ஸ் போட்டு பாருங்கள். உண்மையிலேயே நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு டஸ்ட்டோ தும்பு எதுவுமே இல்லை பாருங்கள். தரையில் நல்லா க்ளீனாக பெருக்கிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே நம்ம தண்ணி போட்டு தொடச்சாலே போதும். வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி பெருக்கி எடுத்தாலே தொடச்ச மாதிரி இருக்கும் வீடு. இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது இந்த டிப்ஸ் யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thanks for வாட்சிங்.